வணக்கம் நேர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவினுடைய கனேடிய தமிழ் செய்திகளுடன். கனடாவிலே ஊடகங்களின் மிகப்பெரிய பேசுபொருளாக தற்போது இருக்கின்ற ஒரு விடயம் பியர்சன் விமான நிலையத்திலே ஏற்பட்ட ஒரு விமான விபத்து. இந்த ஒரு விமான விபத்து தெய்வாதீனமான முறையிலே பெரிய அளவிலே எந்த ஒரு சேதத்தையும் ஏற்படுத்தவில்லை. அதாவது உயிர் சேதம் எதுவுமே ஏற்படவில்லை. இருந்த போதிலும் கூட அது பொதுமக்களிடையே ஒரு பயத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதுவும் பனி காலகட்டங்களிலே விமான நிலையங்களில் தரை இறங்குவது எவ்வளவிற்கு ஆபத்தான ஒன்றாக அமையலாம் என்கின்ற அடிப்படையிலே பயண விரும்பிகளை பெரும் அச்சத்திற்கு உள்ளாக்கி இருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது சில வல்லுநர்களினுடைய கருத்துக்கள் வெளியாகி அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கும்படியாக அமைந்திருக்கின்றது. அதாவது நேயர்களே, இந்த குறிப்பிட்ட விமான விபத்தானது ஒரு புதிய வகையிலான விமானம் என்பதன் காரணமாக தப்பித்திருக்கின்றதா. ஒருவேளை இதே விபத்தானது 20 ஆண்டுகளுக்கு முன்னர் நடந்திருந்தால் நிச்சயமாக அந்த விமானம் முற்று முழுவதுமாக தீயினால் சாம்பலாக்கப்பட்டிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த விமானத்தினுடைய ஃபியூஸ்லேஜ் என்று சொல்லப்படுகின்ற அதனுடைய அந்த உடற்பகுதி தீப்பற்றி எரியவில்லை. அதாவது ஓரளவுக்கு அது தீ தாங்கு திறனுடன் இருந்திருக்கின்றது. காலம் காலமாக விமானத்தினுடைய டிசைன்கள் மெருகேற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றது. பாதுகாப்பிற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கின்ற ஒரு துறையாக விமானத்துறை இருந்து வருகின்றது. வல்லுநர்களுடைய கருத்து என்ன அப்படி என்று சொன்னால், ஒரு வருடத்துக்கு பார்த்தோமாக இருந்தால் விமான விபத்துக்களின் மூலமாக அதிகூடிய அளவிலே பார்த்தோமாக இருந்தால் ஒரு 300 தொடக்கம் 400 பேர் உயிரிழப்பார்களாம். இந்த அளவிற்கு தான் அந்த உயிரிழப்புகள் இருக்கின்றது. ஆனால் ஒரு விமான விபத்து ஏற்படுகின்ற போது அது மிகப்பெரிய பேசு பொருளாக வரும், ஊடகங்களிலே பெரும் செய்தியாக வரும். ஆனால் விமானங்கள் எப்போதுமே பாதுகாப்பானவை. இதுதான் வல்லுநர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஏனைய பொது போக்குவரத்து சேவைகள் தனிப்பட்ட வாகன பயணங்களை விட விமான பயணங்கள் என்றுமே பாதுகாப்பானவையாக இருக்கின்றதாம். இதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது விமானங்கள் தொடர்ச்சியாக மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு அம்சங்களுடன் வருகின்றது. கடுமையான கட்டுப்பாடுகள், சட்டத்திட்டங்கள் இருக்கின்றது. வானில் பறப்பதற்கு முன்னர் எத்தனையோ செக்லிஸ்ட்களை அவர்கள் பாஸ் செய்தால் மட்டும்தான் டேக் ஆஃப் செய்யவே முடியும். இந்த அளவிற்கு இறுக்கங்களும் ஒரு ப்ரொஃபஷனல் டிசிப்ளினும் அதில் இருப்பதன் காரணமாக பெரும்பாலான நேரங்களில் விமான பயணமானது ஆபத்து அற்ற ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆக இதிலே ஆபத்து எங்கே வருகின்றது என்று சொன்னால், ஒருவேளை விபத்து ஏற்பட்டால் அங்கே மரணம் தவிர்க்க முடியாத ஒன்றாக இதுவரை காலமும் இருந்தது. 90% அதிகமான விபத்துகளிலே மரணம்தான் இறுதி முடிவாக இருந்தது. உயிர் பிழைத்தல் என்பது சாத்தியமற்ற ஒரு விடயமாக இருந்தது. ஆனால் இம்முறை நடந்த விபத்தை பொறுத்தவரையிலே அங்கே மரணம் என்பது நிகழவில்லை. முழுக்க முழுக்க அந்த விமானத்தினுடைய கட்டுமானமானது எளிதில் தீப்பிடிக்க வாய்ப்பில்லாத முறையிலே உருவாக்கப்பட்டிருந்ததன் காரணமாகத்தான் அதனுடைய ஃபியூஸ்லேஜ் ஆனது பற்றி எரியாமல் இருந்திருக்கின்றது. இப்போது கனடாவிலே அதிகமானவர்களுக்கு ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றதாம். அதாவது ஏரோபோபியா, விமானத்திலே பறப்பதற்கான பயம். ஏறக்குறைய இது ஒரு மனநோய் போலதான் தற்போது விழிக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக இந்த விபத்து அதிக அளவிற்கு விமான டிக்கெட் கேன்சலேஷன்ஸ்களை உருவாக்கி இருக்கின்றதாம். அந்த நிலையில்தான் தற்போது விமான நிறுவனங்கள் இந்த செய்தியை ஊடகங்களிலே வெளியிட்டிருக்கின்றது. உண்மையிலேயே பொதுப்படையாக பார்ப்பதை விடுத்து அறிவுபூர்வமாக சிந்தித்தால் அவர்கள் கூறுவது சரியாக உண்மையாக இருக்கின்றது என்பதும் மறுக்க முடியாத ஒரு விடயம்தான். நேயர்களே, இதை பற்றிய உங்கள் கருத்துக்கள் கமெண்ட் வாயிலாக தெரிவிக்கின்ற அதேவேளை இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கனடிய செய்திகளுக்கான பிரத்யேக வாட்ஸ்அப் குழு இருக்கின்றது. மறக்காமல் இணைந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக கனடிய செய்திகளை உடனுக்குடன் வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் செய்து விடுங்கள். நன்றி.